அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் அளவில் ஒரு தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் வந்து தோப்பு வந்துடும், 1 ஏக்கர் வந்து எம்டி லேண்ட் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடும் குடியிருக்கிற மாதிரி வந்துடும். சாயில்னு பார்க்குறப்ப நமக்கு ரெட் சாயில் வந்துருங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எல்லாமே காமிச்சிருப்பேன், பார்த்துக்குங்க. கிணறு வந்து காமிக்கிறேன். சர்வீஸ்னு பார்க்குறப்போ 5 HP ஒன்று ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 HP 2 service வந்து நம்மளுக்கு இந்த 5 ஏக்கருக்கு வந்து கிடச்சிரும். பிஏபி பாசானம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். இந்த 5 ஏக்கரால் பார்த்தீங்கன்னா அப்ளை சொன்ன மாதிரி 4 ஏக்கர் தோப்பு, மீதி 1 ஏக்கர் வந்து வெறுங்காடுங்க. இந்த காமிக்கிற பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோப்பு. இந்த தோப்பு ஒட்டியே பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்டிங் ஃபீல்டாக ஒரு ஏக்கர் வந்து வெறுங்காடு வந்து இருக்குது. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா இந்த 1 ஏக்கரில் வந்து மார்க்கெட் வேலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. மரம்னு பார்க்குறப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். உங்களுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் நம்ம வாங்கி கொஞ்சம் டெவலப் பண்ணால் போதுங்க. இந்த இடம் வந்து ஒரு அருமையாக செட் ஆயிரும். லொக்கேஷன் பார்க்குறப்போ நமக்கு பொள்ளாச்சி to தாராபுரம் வந்து மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். பார்த்திங்கன்னா அந்த கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. இவங்களால் வந்து இப்போதைக்கு பராமரிப்பு பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த லேண்ட் வந்து நமக்கு சேல்ஸுக்கு வந்து வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 50 லட்சம் ரூபா வந்து கேட்குறாருங்க ஃபைனலாக. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களையும் எங்கிட்ட இருக்குது. எல்லா இடங்களையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். விலை வந்து நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. ஏன்னா எல்லாமே நாட்டு மரங்கள், கொஞ்சம் டெவலப் பண்ணால் போதுங்க. சூப்பர் ஃபீல்டாக வந்து இந்த பூமி வந்து மாறிடும். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட அமைப்பு வந்து தெரியுங்க.